Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பச்சரிசி மாவு வச்சு நல்லா கரகரப்பாக டேஸ்டியாக முறுக்கு செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நாலு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு. பச்சரிசியை நல்லா களைஞ்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சது. வறுக்காத மாவு தான். இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவு உளுந்த மாவு சேர்த்துக்கலாம். உளுந்தும் நல்லா வானலியில் செவக்க வறுத்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சது. அதே போல் பொட்டுக்கடலை மாவு ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு சலிச்சு அதை ஸ்டோர் பண்ணி வச்சது. இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயப்பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணெய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த உப்பு வெண்ணெய் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாம். உப்பு வெண்ணெய் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டாச்சு. அடுத்து இப்போது ஒரு மூணு கப் அளவு தண்ணியை சுட வச்சு அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கரண்டி காம்பால் கிளறி விட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு சூடாக இருந்தால் போதும். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி பிசைகிறதுனால முறுக்கு புளியறதும் ஈஸியாக இருக்கும், முறுக்கும் நல்லா கரகரப்பாக இருக்கும். சுடுதண்ணியை ஊற்றுறதுனால நம்ம முதல்ல கரண்டியாலேயே மாவை கிளறி விட்டுக்கலாம். சுடுதண்ணி ஊற்றி பிசைகிறதுனால மாவு கொஞ்சம் வெந்த மாதிரி ஆகிடும், அடுத்த அளவும் அதிகமாகிடும். பச்சை தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசைகிறப்ப இந்த அளவுக்கு மாவு அதிகமாக காணாது. எப்போவுமே முறுக்கு செய்கிறப்ப பச்சை தண்ணி ஊற்றி பிசைகிறத விட தண்ணியை கொஞ்சம் வெது வெதுப்பாவது ஊற்றி பிசைஞ்சுக்கணும். இப்போ கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா பச்சை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை பிசைஞ்சுக்கலாம்.
முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சதுனால மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. முறுக்கு பிழியறது ஈஸியாக இருக்கும். முறுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல கரகரப்பாக இருக்கும். இப்போ முறுக்கு குழாயில் மூணு கண்ணுள்ள தட்டை போட்டுட்டு மாவை திணிச்சிக்கலாம். ஒரு கரண்டி பின்பக்கத்தில் இல்லை பிளேட்டு பின்பக்கத்தில் லேசாக எண்ணெய் தடவிட்டு மாவை பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் பிழிஞ்சோம்னா முறுக்கு நல்லா பெருசு பெருசாக பிழிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. மாவு ஒரு சின்ன பீஸை போட்டுக்கலாம். பாருங்கள், மேலே எழுந்து வருது. இப்போ பிழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை போட்டுக்கலாம். நம்ம பிழிஞ்சதை போட்டதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியத்துக்கு மாற்றிக்கலாம். அப்போ தான் முறுக்கு ரொம்ப செவந்துடாமல் அதே சமயத்தில் நல்லா வெந்து கரகரப்பாக இருக்கும். இப்போ முறுக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுடலாம். இப்போ முறுக்கு நல்லா வெந்து கரகரப்பாக ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் பிழிஞ்சு மூணு நாளாக போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி பச்சரிசி மாவு, உளுந்த மாவு, பொட்டுக்கடலை மாவு இதெல்லாம் அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா நினச்ச சமயத்தில் நம்ம முறுக்கு செஞ்சிடலாம். தீபாவளி விசேஷத்துக்கு தான் நம்ம முறுக்கு சுடணும்னு இல்லை. வீட்டில் எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லாத சமயத்தில் செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இருக்காது.
இப்போ எல்லா முறுக்கும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நல்ல டேஸ்டியான கரகரப்பான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கரகரப்பாக இருக்குன்னு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.